அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் முதினம் ராசிக்கார கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு விடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி இனைக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளோட முதனம் ராசிக்காரங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க நெருங்கிய உறவின் ஒரு பிரச்சனை வருதுன்னு ஓடி போய் உதவி இவங்க இருப்பாங்க தன்னோட குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த மொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட முதனம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாயிருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி இருக்கோம் எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க முதனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மறைய போகுதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த எல்லோருமே இனி வரக்கூடிய உங்களை தேடி ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க முதினம் ராசிக்காரைகளே உங்களுக்கு இந்த தை மாதம் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது தை மாதத்துல நான்கு கிரகங்கள் மகரத்துல சேர்றதுனால பல யோகங்கள் உண்டாக போகுது செவ்வாய் உச்சம் பெறுவதால சொத்து பூமி வீடு அரசு பதவிகள் உயர் கௌரவமான அரசு வேலைகள் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு புதனும் சூரியனும் மகரத்தில் பூதாதிய யோகம் உண்டாகுது சுக்கிரன் செவ்வாய் புதன் சூரியன் போன்ற கிரகங்கள் பத்தாம் இடத்துல சேர்றதுனால வெளிநாடு செல்லும் வாய்ப்பு குழந்தை பாக்கியம் காதல் வெற்றி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் புதனம் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உலக புகழ் கிடைக்கும் கம்பெனியில் புகழ் உலகெங்கும் பரவும் ஷேர் மார்க்கெட்டில் கம்பெனி பங்குகள் நல்ல பெறும் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பதிவுகள் கிடைக்கும் அரசியல் மற்றும் சங்கங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது நல்ல காலம் ராசியில் செவ்வாய் குரு இருப்பதால் நல்வெளி பிறக்கும் ஆறாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்தில் மறையிறதுனால விபரீத ராஜயோகம் உண்டாகுது இதனால வியாதி கடன் மற்றும் கஷ்டங்கள் நீங்கும் நீண்ட நாள் கடன்கள் அடைபடும் தீராத நோய்கள் குணமாகும் நல்ல மருத்துவரின் உதவி கிடைக்கும் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைகிறதுனால பிள்ளைகளால மன சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் ஏற்படலாம் சொத்து விஷயங்கள்ல கவனமாக இருக்கணுங்க ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்துல மறையிறதுனால மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க மன அழுத்தத்தை வெள்ள உழைப்பு ஒன்றே தீர்வா இருக்குதுங்க ஒரு நாள்ல அதே நேரத்துல அதிக நேரம் வேல செய்தன் மூலமா மன அழுத்தத்தை குறைக்கலாம் திட்டமிடுறதை விட செய்யல்ல இறங்குறது நல்லது மதினம் ராசிக்காரங்க கடினமாக உழைக்க வேண்டும் மற்றபடி நோய்கள் குணமாகும் கடன்கள் தீரும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்குங்க உங்களுக்கு புகழெல்லாம் தேடி வர போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்களை வேண்டான உதவி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களை தேடி வர போறாங்க உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க மிதனம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக இருந்த டென்ஷன் குழப்பமெல்லாம் எல்லாம் மெதுவா தீர ஆரம்பிக்கும் திடிர் வருமானம் நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வரும் சேமிப்பு செய்ய நல்ல காலமா இந்த காலம் இருக்கு வேலை செய்யறவங்களுக்கு மேலதிகாரிகளின் மூலமா பொறுப்பு கிடைக்கும் பாராட்டு கிடைக்கும் தொழிலில் புதிய ஐடியா புதிய கஸ்டமர்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க வீட்டில் இருந்த தவறான புரிதல்கள் எல்லாமே சரியாகும் பெற்றோரோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க பேசாமல் இருந்த உறவுகள் மீண்டும் தொடர்பு கொள்ள வாய்ப்பு நட்பு காதல் உறவுகள் மெதுவாக சீராகுங்க சிறிய உடல் பிரச்சனைகள் குறையும் மன அழுத்தம் தளருங்க நீங்கள் பேசும் வார்த்தைக்கு மதிப்பு கூடும் இன்டர்வியூ பேச்சுவார்த்தைக்கு நல்ல நேரமா இந்த நேரம் இருக்கு தனமும் முருகரையும் அம்மனையும் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் காணாம போயிடும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் புதன்கிழமையில பச்சை நிறம் அணிவது சிறப்புங்க பசுமை தானம் அல்லது ஏழைகளுக்கு உணவு கொடுத்தா அதிர்ஷ்டம் கூடுங்க தை மாதம் முதனம் ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கம் நம்பிக்கை வளர்ச்சி தரும் நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க முதனம் ராசிக்காரர்களே இந்த தை மாதத்துல உங்களோட மன அழுத்தம் குறைய போகுதுங்க தூக்கமின்மை தலைவெளி எல்லாம் சரியாக போகுது ஜீரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவைங்க தினமும் யோகா பண்ணுங்க சிறிது நடைபயிற்சி பண்ணுங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும் குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைஞ்சு போயிடும் பெற்றோர் மூத்தோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் வீட்டுல சுப நிகழ்ச்சி குறித்து பேச்சுவார்த்தை நடக்குங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க பண வரவு மேம்பட போகுது கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க நல்ல மனுஷனோட உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களின் மதிப்பு பிறரிடம் போகுது மறைந்திருந்த திறமைகள் வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது தேவையில்லாத உறவுகள் தானாக வளக போகுது மன உறுதி அதிகரிக்க போகுது உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கப் போகுது உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்கத் தொடங்க போறீங்க நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது அதிர்ஷ்டம் வழிகள உங்களுக்கு உதவ போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள் வரப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்கள் வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க நீங்க இந்த தை மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கறத பாக்கலாங்க அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க கோமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட இருந்துக்கோங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க தூக்கம் குறைவாக விடாதீங்க பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம் ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம் சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியம் நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம் கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க மனத காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கி பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரைய மதிச்சுக்கோங்க தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியும் ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவது அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட முதனம் ராசி நம்மளோட முதனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க மிதனம் ராசியனுடைய அதிபதி புதன் பகவானுங்க மிதனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பாத்தீங்கன்னா மிருக சீரீசம் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்கிறாருங்க நம்மளோட மிதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கன்னி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்காங்க மிதினம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்மளோட மிதினம் ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கண்டவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க முதலும் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் ஊதா நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூணு நாலுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் ரோஜா மலருங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்